ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அந்த சின்ன பையன் கோமனுங்குது இல்ல, அந்த கோமன் தூரி கரும்பகா போட்டான்.
ம் சரி.
அந்த கரும்புல ஒரு பெரிய ஒரு 1000 செம்புராடு மேய்க்கிறான்.
எண்ணி பார்த்தா 1000 ஆடு இருக்கும்.
அந்த 1000 செம்புராட்டி பிடிச்சி அந்த கோமத்துல போட்டு அதை முடி போட்டு மூட்டையா கட்டி தோல் மேல வச்சுக்கின்னு ரெண்டாவது மண்ணு மூணாவது ஆளா வர்றான்.
புடிச்சு போட்டு அடடா.
ஷபாஷ்.
அவன் பலசாலியா? 3 பேரு
வேகமா வர்றாங்க, வேகமா வர்றாங்க.
வேகமா வர்றாங்க. இவனுங்க ஓட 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 பூமி அதிர்ச்சி கொடுக்குது.
மாவீரர்கள் கொடுக்கத்தானே செய்யும்.
பூமி அதிர்ச்சி கொடுத்தோடனே அந்த வயலுக்கிற அரச மரம் ஒன்று அடியோட சாயுது.
சோதனை சோதனை பெருத்த சோதனை.
அடடே.
இந்த ஊர் ஜனங்கள்லாம் இப்போ மரத்தை பிடிக்கிறாங்க, மரம் பிடிக்க முடியல, மரம் சாயுது.
அடடே. அடடா.
சரி, இவங்க பத்தாது, இவங்க 4 ஊர் ஜன கூட்டின்னு வந்து அவங்கள மரத்தை பிடிக்கிறாங்க, மரம் பிடிக்க முடியல,
அப்ப பிடிக்க முடியல,
பிறகு
மரம் சாயுது.
சாயுது.
சரி, மனிதன் நம்மளால முடியலையே, இப்படி நட்டுக்கு நிற்குமே.
ஆமா.
டேய், யாரா அவன்?
என்ன
ராட்சத எந்திரம்.
ஏங்க எந்திருந்துங்க, நான் புஷ்பாவுக்கு போலாம், நல்லா இருக்குதான்.
எந்த நேரம் அதே ஞாபகம் ஆயிரு.
புஷ்பா ஞாபகத்துல நீ பின்ன என்ன பண்ண?
ஏங்க டேய் அதான்டா ஜேசிபி.
ஜேசிபி 20 ஜேசி பார்த்தாங்க, 20 ஜேசி பார்த்தா அந்த மட்டை முட்டு குத்து நிற்க வைக்கிறாங்க.
ஜேசிபி.
ஜேசிபி பலான்னு ஒஞ்சி போச்சு.
டேய் பலாக்கு இல்ல, பலாக்குன்னு ஓடிது. வர வர என் பலாக்கு பாரு நீ.
டேய்,
ஒன்று ஒன்று ஒரு ஒரு பக்கம் ஓடிது.
ஒண்ணு ஒண்ணு.
ஆமா, இந்த ஒன்னாவது படிக்கிற பையன் ஏன் குரு குருன்னு அந்த மரவன் ஒரு பீர் எடுத்து குடிச்சிட்டான்.
ஆமா.
திப்பு திப்புன்னு ஓடி போய் அச்சு மத்தாடியில் நின்று அவன் மூக்குள்ள கை விட்டு அவன் மூக்கும் மயிரை பிடிங்கி மரத்தை முட்டுக்குத்தான் மரம் நின்று போச்சு.
என்னடா இது?
ஹேய், என்னடா இது ஆச்சரியம்? அடடா, இவ்வளவு பெரிய மாவீரர்களா நினைத்து பார்க்கவே முடியவில்லையே.
ஆமா, இந்த 4 பேர்ல யாரு பலசாலி யாரு புத்திசாலி நீங்க சொல்லிட்டீங்கன்னா என் சம்பளம் 500 ரூபாய் சத்தியமா தரேன்.
என்னையே சிந்திக்க வைத்து விட்டானே இவன். ஷபாஷ், எனக்கு வந்து விட்டது.
ஏரிக்கார ஃப்ரீயாகுது இடம்,
முன்னமா நினைச்சா நேரம் கட்ட நேரத்துல
தண்ணி தான் எடுத்து மொத்தாகுது.
கடமையை முடிக்க வேண்டும். வாடாங்க.
பேதியாச்சு நம்ம என்ன பண்றது?
4 சிறுவனே ஒருவன் பலசாலி இருக்கிறான். மூன்றாவதாக ஒரு சிறுவன் 1000 செம்மறியாட்டுகளை பிடித்து கோமணத்திலே கட்டி தூக்கி சென்றான். அவன் தாண்டா பலசாலி.
இந்த தோன்ட்டாரா விஞ்ஞானிமா குஞ்சானியா பெரிய ஒரு பாம்பு ஒன்று சொல்லுவாங்களாம்.
யாரா? என்ன
அந்த இனம் இனத்தோட போய் சேருமாமே.
என்னம்மா?
வீட்டில் தான் ஆடு மேய்க்கன்னா இங்கே வந்தா கூட ஆட்டிச்சிருந்தீங்க.
யாரு?
அப்பா மூக்கு மயிரை பிடிங்க மத்த முட்டுக்கோ தானே அவன் பலசாலி இல்லையா?
இல்லை,
அவ்வளோ பெரிய ஆழமத்தை ஆயில் விட்டானே அவன் பலசாலி இல்லையா?
கிடையாது.
அப்போ நீ சொல்கிறத பார்த்தா ஆட்டை கட்டி தூக்கி மட்டும் தான் பலசாலி.
அவன் தான் பலசாலி.
கிடையாதுங்க, 4 பேருமே பலசாலி கிடையாது.
வேறு யார் தான் பலசாலி?
இப்படி புழுவுரும் பேர் நான் தான் புத்திசாலியே. ஆளு வளர்ந்த மூளை வளரலைங்க அவனுக்கு.
யாருக்கு?
எவனா மூக்கு மயிரை பிடிங்கி மத்த முட்டுக்குத்தான் மரம் நிற்குமா? அவ்வளோ பெரிய ஆளை மத்த ஆயில விட முடியுமா? ஒரு கோமந்துக்கு ஒரு ஆடு கட்டுறதுக்கு கோமன் எட்டாது.
அதுதானே கட்ட முடியாது.
1000 ஆட்டி எப்படி கோமத்தில் கட்டுவேன்? நான் சொல்றேன்னு சேம் சேம்.
இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் இவ்வளவு நேரம் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான் இந்த தடிப்பயல்.
உண்மை மன்னா சொல்லுங்கள் மன்னா.
அடே காவலா.
இருப்பா பேண்ட் அவரு அளவுக்கு அடிப்பேன்.
இவ்வளவு ஆணவம் அவராக்கி யார் அமர வேண்டிய சிம்மாசனம் யார் அமர்வது?
ஏங்க
அது இடம் காலியா இருந்தா போய் உட்காந்துருவியா?
ஏங்க இடம் காலியா தானே உட்காச்ச. ஏங்க இப்ப பஸ்ல ஏறுறோம், எல்லாம் சீட்ல உட்காந்துக்கிறாங்க. ஸ்டாப்பிங் வந்தோடனே ஒருத்தர் இறங்கி போனா சீட்டு காலியா உட்காந்துல வை உன் சீட்டை வேற பின்னுக்கிட்டு போறதானா அப்பப்ப வீந்து போகுது.
ஓ, பஸ் இட்டது ஒண்ணா? எதை
கூட அப்படியே பின்னால முடிச்சு போடு, பின்னால முடிச்சு போட்டா நல்லா இருக்கும்டா.
ஏய் முச்சு போற பின்னாடி. ஏய் நல்லா இறக்கமா விட்டு போடுறா.
ஏ போதுடா இதுக்கு.
என்னடா செய்யறீங்க?
ஏய் அந்த பக்கம் கவர் பண்ணுடா.
ஏ இந்த பக்கம் கட்டாச்சு, அந்த பக்கம் பண்ணிடா நீ.
இந்த பக்கம் கவர் ஆயிடுச்சு, அந்த பக்கம் தாண்டி ஆகல.
ஏ இந்த பக்கம் பண்ணிடா, தெத்துடா தபாரா தெத்துடா.
ஏய் சைடு மறைடா.
இந்த மாதிரி
டிங் டாங் பெல்.
பொசிச்சிருந்தா
ஏய் பூதேவி, என்னடா இது?
அம்மா
அவன் என்ன தன்னன்?
இல்லையா என்ன தலை தலை.
ஆமா ஆமா, போனால் போகட்ட விடுங்கள்.
ஓ my God.
அப்படி யாதொரு குறையும் இல்லாமல் சிறப்பு.
மானாவரியா அடிச்சுக்கு தனக்கிறாரு, மானாவரியா அடிச்சுக்கு தனக்கிறாரு. ஏன் அடிக்கிறது கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்தாடா போயிச்சு போட போடுங்க. எங்கே வச்சுக்கிறான் பாரியா, எங்கே வச்சுக்கிறான். அப்படியே மிஷினில் விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசக்காலாகும். அப்படியே நின்று நோ இந்த வீட்டு கது வாசக்காலம் அரணா அவனை போயிச்ச போட போடுங்க. அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். தும்பிக்க வச்சா யானை மாதிரி போடுற ராஸ்கல். தூ ஓடி போடா போல காமராஜ்.
விடுறா, அவன் மேல வர்ற.
அப்படியே நின்று ஏய் போடா மறிக்கிறேன் நான் ராஸ்கல். பிச்சு போடுவா பிச்சு. நானா லுக்கு நான் லுக்கு
அப்படி குறையே இல்லாமல் சிறப்போடு பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன்.
வாத்தா அவரு பேசுனா அவரு பேசு, யாருக்கு பேசுடா? நான் ஊரு ரவுடி நடப்பா. ஏய் யாவட்டா பேசுறீங்க? என்ன இருந்து பாரு, ஓவரா சிக்கன் கொடுத்துங்கிறேன். நம்ம சாமா தாச்சுடா உம்மால கை காலிலே ஆகிட்டு விடுவேன். யாருக்கு வச்சுக்கிறா?
ஊன் சொல்ல போட்டுருவேன் இப்போ.
மத்தா தோல் தோல் ரைட்டு கிடையாது.
போட்டுட்டா
போடா டேய், முகத்தையே முடியாது. உம்மால தனித்தனியா ஆகிட்டு விடுவேன்.
போட்டுருவேன்.
மத்தா சாமாத்தால பொண்ணு இல்லைன்னா அவள்தான் மாத்தாது.
ஊன் சொல்லு.
கம்முனு ஏன் நீ ஊன் சொல்ல.
டேய்
ஏய்
டேய்
ஓரா பேச. ஏய் போடா மாமா போடா. அவன் பேசுனானா என்னவா? நான் என்ன பண்ணல, உன்னை கம்மு தான் நின்னுக்கிறேன். உன் பேச்சு வந்துனா மொச்சிக்கிறேன், நான் மொச்சிக்கிறா. அத்தா பொண்ணுக்கு பொண்ணு அடிப்பேன். அதான் உங்க அம்மா லவுடிங்க போடு. ஏதோ பேச விடாது. நான் பாட்டு கம்முனுக்கிறேன்.
டேய்,
ஏன்னா கம்முனு உன் மூஞ்ச பார்த்து விட்றேன் நான்.
ஆமா, என் மூஞ்ச பார்த்து விடுறா.
இல்லை சூத்த பார்த்தா விட முடியும். ஓரா பேசுனா உங்க அம்மா கம்முத்தானே வச்சுக்கா.
போ வரோம்.
வாத்தி கட்டுப்பாட்டு கம்முன்னு போறேன் நான்.
டேய், என்னடா வயசு வித்தியாசம், வாடா போடான்னு ஒரு மரியாதை.
இல்லை நான் சும்மா டென்ஷன் பண்றாங்க.
டேய்
கம்முன்னு தானே இருக்கிறேன். நான் அவன் பேச்சுக்கு போனா அதோட விடு.
டேய் போ,
இதை மூணுனா தான் ஆகாது உனக்கு.
வயசுக்கு மரியாதை இல்லை, வாடா போடான்னு பேசி ஒன்ன வயசு இல்லை அவரு. உதவி பையன். அப்படி குறைய இல்லாமல் ஐயோ,
ஆளு கனமாகரன் பேசுகிறியாடா ராஜா? ஆளு கனமாகரன் பேசுகிறியா? ஏய் நான் மூஞ்சில பூரா விட்டுறாரு. நமக்கு வச்சுக்காத. நான் வாயில பின்னாடி பண்ணி வச்சுக்கிறேன். துப்புனா மூஞ்சி ஆட்டுக்கு தூக்க. யாராடா பேசுற? யாராடா பேசுற? யாராடா பேசுற?
டேய் ஏன் கை உதறுது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல ஐயா.
வாங்க, சுகரக்காரன் பிபிக்காரன் மாத்தி மாத்தி.
ஏங்க அவன் போனா அவன் மூஞ்சி.
ஏன்டா ஐயா உள்ள போய் வாங்குங்க.
அம்மிக்கால நாயா சும்மா வச்சுக்கிறேன்.
No no tablet, only syrup.
அது அவனுக்கு கூட நல்லா சாப்பிடுவான் விரும்பி. அதை
வேணா விடுங்க சின்ன பையன்
இல்லைங்க, டேப்லெட்டே போட்டுக்கிறது நான்.
விடுங்க.
நீங்கள் இருவருமே எனக்கு ஒரு விகட கவிகள்.
ஆமா,
ஆமாங்க,
நீங்கள் இல்லை என்றால் எனக்கு போது போவதே கிடையாது.
நாங்க தான் போய் சேர்த்து விடுறோம், இஷ்டு போய் விடுறோம்.
விளையாட்டு கருவிகள் நீங்கள்.
கைத்துல கவுரு கட்டி தொங்க விட்டு ஆட்டி கிடங்க.
எதை போய் ஆட்டுறது?
விளையாட்டு கருவிகள் விடுங்க ஐயா.
விடுங்க விடுங்க ஐயா.
இந்த விஜயபுரி நாட்டை யாதொரு குறையும் இல்லாமல் சிறப்போடு குணசேகர மன்னன் என்று பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன்.
ஏய் ஆமாங்க, அதாங்க,
எந்தவித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குறை இருக்க முடியுமா?
தங்கள் ஆட்சியிலே முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
மக்களுக்கு ஒரு குறை என்றால், இந்த மன்னனுக்கு ஒரு குறை என்றால்,
அது மன்னனை சார்ந்தது.
அது மக்களை சார்ந்தது.
மக்களுக்கு எவ்வித குறையும் இல்லாமல் சிறப்போடு கண்ணை எப்படி இமை காக்குமோ அதே போன்று இந்நாட்டு மக்களை சிறப்போடு பாதுகாப்பு செய்து கொண்டு வருகிறேன்.
ஆமாங்க, நல்லது.
இருந்தாலும் ஒரு சந்தோஷமான செய்தி.
யாருன்னா செத்துட்டாங்களா?
ஐயோ ஏண்டா இதுவாடா சந்தோஷமான செய்தி?
சந்தோஷமான செய்தியில யாருன்னா செத்துட்டாங்களா ஐயா? ஏங்க குடிச்சிட்டு ஆடி கிடக்கலாம், ஓவரா பேசி அதுவா இங்க கிடக்கலாம்.
அது கிடையாது. படிப்பை முடித்துவிட்டு என் தம்பி நாலு தினமே தாயகம் திரும்புகிறான்.
நல்ல விஷயங்க.
ஆஹா ஆஹா,
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி ஆண்ட சொல்லணும்,
கூட்டு
கூட்டு போய் வைக்க நம்ம பொண்டாட்டி சொல்ல வேண்டும்.
மகாராணி அம்மாட்ட சொல்லுங்க.
புறப்பட்டு வாருங்கள்.
புறப்படு.
போலாம் போலாம் போ.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா,
ஓ செம்பவளம் பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, என்னென்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஈசா கைலாயவாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, அடி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த விஜயபுர நாட்டு மன்னருக்கு மனைவியாக திகழ்ந்து குணவதி என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆன தினமும் என் கணவரை காண்பது வழக்கம். எங்குதான் சென்றார், என்னதான் ஆனார் என்றே தெரியவில்லை. வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லை. வரட்டு பார்க்க.
வணக்கம்மா.
அறிவில்ல, புத்தி இல்ல, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற?
மல்லாக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா வந்து
வாரி போட்டுடுச்சுப்பா. தலையெடுத்த டேய், யாருக்கு என்னடா ஆச்சு?
போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையாமா.
என்னடா சொல்ற?
மகாராஜா நம்ம தலைமையில கள்ள தூக்கி போட்டாராமா.
பாருங்கம்மா, ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு சோகனா வாயில வயிற்றுல தலையில தான் அடிச்சுக்குவாங்க. அங்கெல்லாம் விட்டுட்டான், முன்னையும் அடிச்சுக்கிறான் பின்னையும் அடிச்சுக்கிறான்.
அங்கங்க அடிச்சுனா தான் துக்கம் கிளம்புதுமா.
கிளம்புடா, கிளம்பு கிளம்பா.
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையாமா.
டேய், என்னடா சொல்ற? யாருக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ மகாராஜா, உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, ஓ சாமிக்கு தாமா.
ஏன் ராஜாக்கு என்னடா ஆச்சு? ஏன் துரைக்கு என்னடா ஆச்சு? டேய், என் கணவர் உயிரோடு இருந்தாதா நான் பூவோடு பட்டோடு பூத்து பத்தோடு கட்டிய மங்களை தீர்க்க வழியா வாழ முடியும்.
ஐயோ வாழ முடியாது, வாழ முடியாது,
அப்படி சொல்லாதடா.
போச்சு.
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் தானே.
மத்தவங்களும் 6 பேர் இருக்கிறாங்களா என்ன?
தலையெடுத்த தலையெடுத்த தலையெடுத்த.
ஐயோ நல்லா தம்மா வேலை வந்து இறங்கினாரு.
ஆமா,
இறங்கணும் பையன் கூட இறங்கலையே, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
அருமையான சாப்பாடு, அரு சுவையான சாப்பாடு.
சாம்பார் ரசமே ஊத்திக்கல. ஆமாமா
சாப்பாட்டுல எந்த விதத்துல குறை என்பது சொல்லவே முடியாது.
புத்தாசி மாசம் கூட பார்க்கலையே, சாம்பார் ரசமே ஊத்திக்கல, கறி குழம்பா ஊத்தி சாப்பிட்டாரு.
ஐயோ, என் ராஜா கறி நான் விரும்பி சாப்பிடுமே.
அவர் இலையான மட்டும் அரை பாக்கெட்டு கறி இந்தம்மா.
ஐயோ அம்மா, எங்க வீட்டுக்காரருக்கு என்ன ஆச்சுடி அம்மா?
ஐயோ இதுக்கு தான் இப்படி சாப்பிட்டாரா?
டேடா, அழாம சொல்லுடா, என்னதாண்டா ஆச்சு அவருக்கு?
4 அப்பளம் வச்சுக்கிட்டு நொறுக்கி நொறுக்கி சாப்பிட்டாரு.
ஐயோ என் தெய்வமே.
என் அப்பள ராஜா, என் அப்பள ராஜா.
ஐயோ, அது என்னடா அப்பளம்? அப்பளம் பேர் என்னடா?
பிந்து அப்பளம் நல்லா சாப்பிட்டாராமா.
ஓஹோ, ஐயோ அம்மா,
சாப்பிட்டு வந்து என் பக்கத்துல தானே பேப்பர் போட்டு படுத்தாரு.
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்டா.
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு. ஐயா.
ஓடி புடு.